உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் நகராட்சி ஆபீஸ்க்கு முன்னாடி 5 ரூபாய்க்கு சீப் அண்ட் பெஸ்டா வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அதுதான் உண்மை. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கார சட்னின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு ஃபேன் பேஸே இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஏர்லியா ஒரு 4 to 5 ஓ கிளாக் வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த கூட்டம் வரத்து அதிகமாக போகுது. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட ஆன்லைன்ல தான், எந்தமே வந்து போட்டு வச்சோ அந்த இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் நீங்க எந்த ஐட்டம் எடுத்தாலுமே 5 ருபீஸ் தான். ஒன்னே ஒண்ணு இனிப்பு போண்டா மட்டும்தான் 10 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. மீதி எல்லா வெரைட்டிஸும் 5 ருபீஸா. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமான இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
10 வருஷம் வடை போண்டால தான் இருக்கீங்களா?
வடை போண்டா தான் இருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த டிரைவரா போயிட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ வந்து வடை போண்டா ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு. இது இந்த கான்செப்ட் ஏன் உங்களுக்கு தோணுச்சு? இது ஏன் 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
மக்களுக்கு கொஞ்சம் டேஸ்டா கொடுக்கலாம்னு ஒரே ஒரே எண்ணம் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே
டேஸ்டா கொடுக்கலாம், விலை கம்மியா கொடுக்கலாம்.
ஓகே. வர்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? ஏதாவது நிறைகள் குறைகள் சொல்றாங்களா?
இல்லைண்ணா, வர்றவங்கள நல்லா இருக்குதுங்க, நல்லா டேஸ்டா இருக்குது, சட்னி நல்லா இருக்குங்க. சும்மா இந்த மேட்டுப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் சட்னி நாங்கள் தான் கொடுக்குறோம், வேற யாரும் கொடுக்கறது இல்லை. அது கொடுத்தாலும் அவங்களுக்கு டேஸ்ட் இருக்கிறது, நம்ம சட்னி தான் நல்லா இருக்குங்க.
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். 10 வருஷமாவும் 5 ரூபாயாவது போட்டுருக்கேன். வடை இருக்கு, போண்டா இருக்கு, பஜ்ஜி இருக்கு, உளுந்து வடை இருக்கு, இனிப்பு போண்டா இருக்கு. கார சட்னி மட்டும்தான் செஞ்சு பேசுறேன்.
भज्जी बोंडा वड़ा बहुत बेहतर है, बहुत ही अच्छा है। चटनी भी बहुत ज़बरदस्त, इतना सस्ता नहीं मिलेगा कहीं और।
கான்செப்ட் ஒன்று தான், வந்து டேஸ்ட்டாக கொடுக்கணும், மக்களுக்கு வந்து டேஸ்ட்டாக கொடுக்கணும், விலை கம்மியாக கொடுக்கணும். 15 பஜ்ஜிங்க. வேறங்க அவ்வளோதானுங்களா? 16 வச்சுருவாங்க. 80 ரூபா. 80.
இல்லை, ஒன்று எடுத்துருங்க. ஆ. சரியா?
ஆ. சாப்பிட்றீங்களா? பருப்பு வடைங்களா உளுந்து வடைங்களா?
20 ரூபா.
எங்கள் கடைக்கு வர கஸ்டமர் வந்து கார சட்னி தான் ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர வரைக்கும் எல்லாமே வந்து இந்த சட்னிக்கு தான் வருவாங்க. டெய்லி சட்னி எங்கள் கடையில் வந்து டெய்லி இருக்கும். பொருள் நீட்டாக இருக்கும். 5 ரூபாய்க்கு கொடுக்குறங்கிறதுக்காக வேண்டி குவாலிட்டி என்றைக்குமே கம்மி பண்ண மாட்டோம். மயில் கடல மாவு பார்த்தீங்கன்னா மயில் மார்க் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் நல்ல எண்ணெய் தான் போடுவோம். வடைப்பருப்பு வடைப்பருப்பு தான் போடுவோம். கிழங்கு நல்ல கிழங்கா பார்த்தா போடுவோம். தரமா போடுறதுனால தான் எங்க கடையில வந்து வியாபாரம் ஆகுது. 5 ரூபாய்க்கு போடுறதுனால எங்களுக்கு வியாபாரம் அதிகமா இருக்கிறதுனால லாபம் கிடைக்குது. வியாபாரம் கம்மியெல்லாம் ஆகாது, நிறைய ஆகுறதுனால நாங்க வந்து அதை வச்சு நாங்க மேட்ச் பண்ணி இந்த 5 ரூபா போண்டா வடை கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து கஸ்டமர் அதிகமா இருக்கிறாங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வர வரைக்கும் எங்க கஸ்டமர் வந்து அதிகமா இருக்கிறாங்க. ஸ்கூல் விட்டு போனாலும் வடை பஜ்ஜி வாங்காம குழந்தைங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. இந்த கடையை விட்டு தாண்ட அவங்க அப்பா அம்மா விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்கிறதுனால தான் நம்ம கடையில வியாபாரம் நல்லா ஆகுது. அதனால 5 ரூபாய்க்கு கொடுக்கறதுனால எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
சுட சுட பாத்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, கிழங்கு போண்டா, பருப்பு வடை, உளுந்து வடை ரெண்டு இருக்கு. இந்த கார சட்னிக்கு வேண்டி நிறைய பேர் வரான்னு சொல்றாங்க. அது மெயினா ட்ரை பண்ணி பார்த்துருவோம். கிழங்கு போண்டா பாத்தீங்கன்னா நல்லா காரசாரமா இருக்கு. அந்த சட்னி அதுக்கு பர்ஃபெக்டான மேட்ச். உளுந்து வடை பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பொறுபொறுப்பா இருக்குது. பருப்பு வடையில பாத்தீங்கன்னா கீரை, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு அதுவும் சுத்தி பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு நம்ம வீட்டுல எப்படி சாப்பிடுறோம் அதே ஒரு இதுலதான் இருக்கு டேஸ்ட். இந்த 4 ஐட்டத்துக்குமே இந்த கார சட்னி பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. இந்த கார சட்னியோட ஃபேன் பேஸ் ஏன் இப்படி இங்க வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியும், இப்பதான் தெரியுது. அந்த கார சட்னியோட டேஸ்ட்டுக்கு வேண்டி தான் மெயினா வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே மீடியம் சைஸ், ஒரு 5 ரூபாய்க்கு என்ன ஒர்த்தோ அந்த அளவு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட் ஆகட்டும், இந்த குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. எல்லாமே வெறித்தனமா இருக்கு. 11 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கடை இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா எப்போ வந்தாலும் சுட சுட வாங்கி சாப்பிடலாம். மெயினா அந்த கடையோட ஹைலைட்டு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து சூடா கிடைக்கும், இன்னொன்னு கார சட்னி. அந்த ஒரு டேஸ்ட் நீ கம்பல்சரியா சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
இந்த கூட்டம் எத்தனை மணில இருந்து வருங்க?
கூட்டம் 11 மணிலேருந்து.
காலையில ஒரு போகம் வந்து இப்போ ஈவினிங் 4 மணில தான் வந்துரும்.
ஈவினிங் 4 மணி.
இன்னொரு கிழங்கு போண்டா கொடுங்க. ஓ, கார சட்னி வேணும். சூடா அந்த கிழங்கு போண்டாக்கும் அந்த கார சட்னிக்கும் வந்து அல்டிமேட், சொல்ல வார்த்தையே இல்லைங்க. இந்த 5 ரூபா கடை சொன்னது பாத்தீங்கன்னா சங்கீத், ஹரி, மோனி இவங்க மூணு பேரும் இங்க ரெகுலரா சாப்பிட்டு இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, என் தம்பி தான். புளிப்பா காரசாரமா சாப்பிட்றவங்க கம்பல்சரி இந்த கடையில் ட்ரை ஸ்பைசியா சாப்பிட்றவங்க இது சாப்பிடலாம். உளுந்து வடை பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து சாஃப்டா தான் இருக்கு. மேல எல்லாம் பொறு பொறுப்பா உள்ள சாஃப்டா இருக்கு. பருப்பு வடை பாத்தீங்கன்னா கீரை எல்லாம் போட்டு கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு அதுவும் ஒரு யூனிக்கான டேஸ்ட் இருக்கு. வாழைக்காய் பஜ்ஜி சொல்ல வார்த்தையே இல்லை. உண்மையாலுமே 5 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4 பீஸ் 5 பீஸ் சாப்பிட்டுருக்கோம். மொத்தமாவே 20 to 25 ரூபா தான் ஆச்சு. இதுலயே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடியுதுன்னா ஒரு பெஸ்டா இருக்கு.